ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீகுருவே நம. கும்பம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ஜென்மத்திலேயே சனி பகவானும் ராகுவும் இணைந்து பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கி நிற்கிறார்கள். இப்போது ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறது ஒன்று, அதே நேரத்தில் மனக்குழப்பங்கள், அதாவது மனக்குழப்பங்கள், துக்கம், கவலை போன்ற விதத்திலே பாதிப்படைந்தவர்களுக்கு, பாதிப்பிலே இருந்தவர்களுக்கு அதெல்லாம் மாறப்போகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடமான மிதுத்த மிதுனத்திலே குரு பகவான் நின்று பாக்கிய பார்வையாக உங்கள் ஜென்மத்தை பார்க்கிறார். அதாவது உங்கள் ராசியை பார்க்கிறார். இப்போ உங்கள் ராசியில் நிற்கிற சனி ராகுவால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பொதுவாகவே ஜென்மத்திலே ராகு, களத்திரஸ்தானத்தில் கேது இருந்தால் சர்ப்பதோஷம், சர்ப்பத்தினால் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி உண்டு. இருந்தாலும் கூட குரு பகவான் பாக்கிய பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதனாலும் சனி ராகுவை பார்ப்பதனாலும் குரு பார்வை கோடி நன்மை என்கிற அமைப்பிலே உங்களுக்கு மனக்கவலை மாறப்போகிறது, குழப்பங்கள் தீரப்போகிறது, உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு பதினொன்றின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நின்று வியாழ நோக்கம் என்றும் சொல்லக்கூடிய யோக பலனை தருகிறார். அதன் காரணத்தினாலே புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு புத்திர வாக்கியம் கிடைக்கப்பெறும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டாம் இடம்னாலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். தன வரவுக்கு குறைவு இருக்காது. தனகாரகனாகிய குரு பகவான் உங்களை உங்களுக்கு தனத்தை அள்ளித்தரப்போகிறார். தனம்னா அது தானியங்களாக இருக்கலாம், அல்லது ஆபரணங்களாக இருக்கலாம், அல்லது செல்வமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தன வரவுக்கு குறைவு இருக்காது. தன வரைவு சிறப்பாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நீங்கள் இனிமையாக பேசக்கூடிய அமைப்பு. கோபம், இதற்கு முன்பு கோபத்தினால் அவதிப்பட்டவர்கள், கோபத்தினால் பிறரிடம் கெட்ட பெயர் எடுத்தவர்கள், இந்த மாதத்திலே உங்களுக்கு அந்த கோபங்கிறது இருக்காது. பேச்சிலே இனிமை இருக்கும், காரிய பேச்சாக இருக்கும். சும்மா ஏதோ பேசணும், அதாவது விதண்டாவாதம், எதிர்வாதம், அதாவது மறுத்து பேசுவது போன்ற பேச்சு மாறும். மாறி உங்களுக்கு காரிய பேச்சாக இருக்கும். என்ன தேவையோ அதற்கான பேச்சுக்களை பேசுவீர்கள். அந்த பேச்சு உங்களுக்கு வெற்றி அடைய தரும், வெற்றியை தரும். என்ன காரண காரிய காரணத்திற்காக பேசுகிறீர்களோ அந்த காரிய காரணம் நிறைவேறும்.
மேலும் குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலே குதூகலம் இருக்கும். குழந்தைகளுடன் நீங்கள் வெளியூர் சுற்றுப்பயணம் போன்றவை செய்யக்கூடிய பிரயாணங்களும் ஏற்படும். அந்த பதினொன்று கூடைய அதிபதியும் குரு பகவான் ஐந்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் சிறக்கும். அந்த விவசாயத்தில் எதிர்பாராத அளவுக்கு மகசூல் கிடைக்கப்பெறும். அது வந்து எதிர்பாராத விலையும் விலை உயர்வும் தரும். அதன் மூலம் உங்களுக்கு லாபம் அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகளினால் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பார்ப்பதற்கு முன்பே உங்களுக்கு செய்யக்கூடிய யோக பலன். நீங்கள் அவங்ககிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்க்குறீங்கன்னு நினச்சாலே போதும், அவங்களுக்கு அது தெரிந்து உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்வார்கள். உங்களுடைய கிரக அமைப்பு மூத்த சகோதர சகோதரிகளுக்கு யோக பலனை தரப்போகிறது. மேலும் பிரயாணங்கள் மட்டுமல்ல, பெண்களால் தனவரவு கிடைக்கப்பெறும். பெண்களின் ஆதரவு உங்கள் நீங்கள் பெண்களுக்கு ஆதரவு தருவதும், பெண்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கப்பெறுவதும், பெண்களால் யோக பலன் கிடைக்கப்பெறுவதும் மான மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் இந்த போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மேசத்தின் மேசத்திலே உங்களுக்கு சுக்கிரன் நிற்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே கேதுவும் செவ்வாயும் இணைவு பெற்று நிற்கிறார். செவ்வாய் மகம் ந மகம் நட்சத்திரத்திலிருந்து கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அந்த கேதுவின் அந்த நின்ற ஸ்தான அதிபதி சிம்மத்தின் அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நிற்பது. அப்போது கலத்திரத்துடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை, அதாவது கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை இருக்கும், இணக்கமான சூழ்நிலை இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழிலே நல்ல மேன்மை, முன்னேற்றம், லாபம் போன்றவை கிடைக்கப்பெறும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கும் வியாபாரம் விருத்தியாகும், வியாபாரம் சுறுசுறுப்படையும், சூடு பிடிக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எந்த உத்தியோகமாக இருந்தாலும் அரசு சார்ந்த உத்தியோகம், அரசு அனுகூலம் பெற்ற தொழில்கள், அல்லது நீங்கள் வந்து ஒரு உளவுத்துறையில் இருக்கீங்க, அல்லது வேறு ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலைகளில் இருக்கிறீங்க, அது சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலைகள் கிடைக்கப்பெறும். இந்த பதினொன்றின் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணத்தை தரப்போகிறார். வெளிநாட்டுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய யோக பலன் உண்டு. அதாவது வெளிநாட்டிலே பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் ஆட்களை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவது, வெளிநாட்டிலே வியாபாரம் செய்வது, வெளிநாட்டிலே தொழில் செய்வது, வெளிநாட்டில் உத்தியோகம் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. இந்த ராகு பகவான் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறது ஒன்று, பனிரெண்டான அந்த விரயஸ்தானாதிபதியும் சனி பகவானும் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறார். அப்போது இந்த இரண்டும் இணைவு பெற்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். மேலும் சுக்கிரன் மூணில் இருக்கிறத பார்த்தோம். அந்த மூணில் இருக்க சுக்கிரன் உங்களுக்கு வெற்றியை தருவார். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே தடை தாமதமின்றி வெற்றியை தருவார். அட்டமஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீனத்தில் நிற்கிறார். ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதி புதன் இரண்டில் நிற்கிறது. அந்த அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் யாரேனும் சந்தித்திருக்கீங்க, அதில் வந்து இப்போது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலை, அது வந்து தாமதப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு யோக அமைப்பும் உண்டு. பிரயாணத்திலே சிறு சிறு தடை தாமதம், சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு அந்த பிரயாணம் உங்களுக்கு நல்ல சாதகமான பிரயாணமாக இருக்கும். அது தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரயாணமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தரும். அல்லது உங்களுடைய பிரயாணம் ஒரு ஞானியை அல்லது ஒரு சாதுக்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தாலும் நீங்கள் இதுவரைக்கும் சென்று அவர்களை சந்திக்க முடியாமல் தாமதப்பட்டது இப்போ நீங்கள் போன உடனே அவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். காரணம் வந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதின் அதிபதி துலாத்தின் அதிபதி மூணிலே வெற்றியை தருகிறார். அப்போ பாக்கியஸ்தானம்னாலே தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், தந்தை வழி வர வேண்டிய பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் நீர்நிலைகளை ஏற்படுத்த நினைப்பவர்கள் இந்த மாதத்திலே போர் போடலாம், கிணறு வெட்டலாம். இந்த வேலையில் ஈடுபட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். ரிசல்ட்டுனா ஒரு நல்ல நீர்நிலையை தரும். மேலும் குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, தீர்த்த யாத்திரைகள், கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தர்ம காரியத்திலே ஈடுபடக்கூடிய அமைப்பையும் தரும். சந்ததி விருத்தி இல்லாமல் சந்ததி விருத்திக்காக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு சந்ததி விருத்தி கிடைக்கப்பெறும். தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். மேலும் சுகஸ்தானாதிபதியான நான்கின் பதி ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் மூணில் இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் யோகம் உண்டு. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சி எடுங்க, வாங்குங்க. அது உங்களுக்கு தலைமுறைக்கும் நிற்கக்கூடிய வீடாக அமையும்.
அது இடமாக இருந்தாலும் அப்படித்தான். அல்லது இதற்கு முன்பு இந்த வாகனத்தினால் நிறைய விரயங்களை சந்தித்தவர்கள், வாகனம் மாறி மாறி உங்களுக்கு செலவுகளை கொடுத்து கொண்டே இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த வாகன விரயம் நின்றுவிடும். அல்லது அந்த வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய, எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் தருவார். மேலும் அழகு சார்ந்த பொருட்களை விற்பவர்கள், அழகு நிலையம் நடத்துபவர்கள், ஃபேஷன் டிசைனிங் செய்பவர்கள் மற்றும் வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலன் உண்டு. வட்டி தொழில் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியே வந்து சேரக்கூடிய யோக பலன். மேலும் இந்த மாதத்திலே உங்களுக்கு போட்டி பந்தயங்கள், கல்வின்னு எடுத்துக்கிட்டால் அதிலும் வெற்றி. அதாவது கல்வியில் ஆராய்ச்சி ஆய்வு கல்வியில் ஈடுபட்டவங்க, மேலும் முதுநிலை உயர்நிலை படிப்புகளை படிப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த படிப்பை முடித்து பட்டம் பெறக்கூடிய யோகம் தரும். ஆராய்ச்சி ஆய்வில் இருப்பவர்கள் அந்த ஆய்வுக்கு ஒரு தீர்வு முடிவு கிடைத்து அந்த ஆய்வை வெற்றிகரமாக முடித்து பட்டம் பெறக்கூடிய யோக பலன். இது எல்லாமே இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த மாதம் ஆனி மாதம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மத்திலே சனி ராகு இருந்தாலும் களத்திரத்திலே கேது இருந்தாலும் பாதிப்புகள் இருக்காது. அதனால் நல்ல பலன் மட்டும் கிடைக்கக்கூடிய யோக பலன்களே உண்டு. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.